thalapathy 68 அதில் சஸ்பென்ஸாக வச்சிருக்காரா? ஏன்னா வெங்கட் பிரபு ஏதாவது உளருவாங்க, அவங்க கூட இருக்கவங்க ஏதாவது உளர. இந்த முறை அதில் எந்த தவறுமே நடக்கலையே சார்.
இல்லை, அப்படிலாம் போயிடக்கூடாதுன்னு தான் ரொம்ப பொத்தி பொத்தி கதையை வச்சுருக்காங்க. அது ஒரு ஆக்ஷன் த்ரில்லருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப கலகலப்பான ஒரு படம். அதே நேரத்தில் படத்தில் ஒரு 6 சண்டை, ஒரு பயங்கரமான ஆக்ஷன் த்ரில்லருங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
லியோ திரைப்படம் வெளியாயிருச்சு. இதற்கப்புறம் thalapathy 68 குறித்த அப்டேட்டுகள் ஏதாவது வருமா
நிச்சயமாக வருது. இப்போ அநேகமாக திங்கள் செவ்வாயில் அந்த துவக்க விழா வீடியோ வருது. அதுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா பின்னணி இசை அமைச்சிருக்காரு.
சார்? துவக்க விழாவுடைய வீடியோக்கே அப்போ thalapathy 68 மியூசிக் எந்த அளவுக்கு சார் வரும்?
அந்த வீடியோவுக்கே அவர் ஒரு புள்ளி கொடுத்துருக்கிறாரு. நிச்சயமாக மெனக்கெட்டிருப்பார், நிறையா மெனக்கெட்டிருப்பார்.
thalapathy 68 விசஸ் விடாமுயற்சி அப்படின்னு அப்டேட்டுகள் அடுத்து வர ஆரம்பிக்குமா?
இதில் வந்து அஜித் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டார். ஆக்சுவலாக அந்த ஏகே மோட்டார்ஸ்னு ஒன்று ஆரம்பித்தார் இல்லையா, அது வந்து அவர் தான் அதில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆமாம், மோட்டார்
திடீர்னு ஒருத்தர் அவருடைய பேர்டன் எல்லாத்தையும் வாங்கிட்டார். நாங்கள் பார்த்துக்குறோம் சார், நீங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டராக இருங்க போதும். இப்போ வந்து நல்லா ஹாப்பியாக ஒரு ஃப்ரீ மூடோட இருக்கார்.
தலைவர் 171 இந்த ஃபகத் ஃபாசில் வில்லன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார். ஆனால் அந்த பெயர் மாற்றப்படுமா? ஏன்னா நீங்கள் வேறு பெயர்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களே சார்.
இல்லை, அதில் வில்லன் வந்து ராணாங்கிறாங்க. ஃபகத் ஃபாசில் இல்லை, அவர்லாம் பாசிட்டிவான ரோலு, ராணா தான் வில்லனுங்கிற மாதிரி. யோகி பாபு வந்து ஒரு மேக்கப் மேனுக்கு 8000 ரூபா தினந்தோறும் சம்பளம்னு சொல்லி கம்பெனியில் 8000 ரூபா வாங்கிட்டு 3000 ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டு 5000 இவர் வச்சுக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து அந்த மேக்கப் மேனை வேலையை விட்டு நின்றுட்டார். வேண்டாங்க, வேறு யாராவது வச்சுக்கிங்க அப்படின்னு.
சார் இப்போ யோகி பாபுடைய சம்பளம் ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஒரு அவருடைய சம்பளம் வந்து ஒரு 8000 ரூபாய். 10 லட்ச ரூபா வரும்பொழுதும் அந்த 5000 ரூபாய் எடுக்கக்கூடிய நேரமும் சிந்தனையும் அந்த நடிகர்களுக்கு இருக்குமா? அந்த மாதிரி
சினிமா நடிகர்கள் மேலே நமக்கு ஒரு பிம்பம் இருக்குது.
பெரிய
நீங்கள் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருப்பாங்க. பல பேர் நம்மளால் லிஸ்ட்டு போட முடியும். பல பேரை நான் வந்து பார்த்துருக்கேன். நடிகர்களும் நடிகைகளும் இந்த வேலையை செய்கிறாங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
thalapathy 68 அப்படியே எங்கள் லியோ படம் கொண்டாட்டம் அப்படிங்கிற வசூல் இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது thalapathy 68 ரொம்பவே வேகமாக கிளம்பி போயிட்டதா கேள்விப்பட்டோம். அண்ட் லியோ படம் வெளியான அன்னைக்கு கூட தளபதி அவர்கள் இங்கே இல்லாமல் ஷூட்டிங் கிளம்பிட்டதா சொல்கிறாங்களே சார்.
இல்லை, அவர் இங்கே தான் இருந்தார். ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து போகலை, அவங்க இன்னும் கிளம்பல. ஆக்சுவலாக இஸ்தான்புல்னு ஒரு ஊர், அங்கே தான் போகிறாங்க முதல்ல. தென்னாப்பிரிக்கா வந்து அப்புறம் தான் போகிறாங்க. முதல்ல இஸ்தான்புல்லில் போய் ஒரு ஃபைட் சீன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் தென்னாப்பிரிக்கா போகிறாங்க அவங்க. அதனால் இன்னும் கிளம்பல, இங்கே தான் இருக்காங்க.
சார் இப்போ கேட்கும்போது கேள்வி, லியோலே நிறைய ஃபைட் சீன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபைட்லாம் நார்மலாகவே சண்டை போடலாமே, எதுக்கு இந்த இடத்துலலாம் போய் சண்டை போடணுங்கிற மாதிரி thalapathy 68 இஸ்தான்புலில் போய் சண்டை போட வேண்டியது அவசியம் என்ன? இல்லை அப்படி ஒரு படம் அமையுதா சார்? அது
தெரியல, அந்த கதை பற்றிய விவரங்கள் நமக்கு தெரியல. பட் இந்த படத்தை விட அது பெட்டராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எப்போவுமே வந்து முந்தைய படம் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா அடுத்த படத்தில் ஒரு கிடுக்கி பிடி போடுவாங்க. சார் இது என்ன சரியில்லை, இதை பாருங்கள், அது சரியாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னொன்று வெங்கட் பிரபு பொறுத்தளவுக்கு இந்த ஒரு மாதிரி ஜிகுனா தடவி ஒரு ஃபேண்டஸியாக ஒரு படத்தை தள்ளி விட்டுணும்னு நினைக்கிற ஆளாக நான் அவரை பார்க்கல. கொஞ்சம் அந்த கதைக்குள்ளே உட்காந்து ஒர்க் பண்ணி கொஞ்சம் சீன்லாம் புதுசு புதுசாக பிடிச்சி, ஏற்கனவே மாநாட்டிலலாம் பார்த்தோம், நிறைய சீன்கள் புது புதுசாக இருக்கும். நமக்கு அது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு அந்த படம். ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடிய ஆள் அவர் வெங்கட் பிரபு.
இப்போ விஜய் சார் படம் அப்படிங்கும்பொழுது இது வந்து ஒரு லியோ படங்கிறது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவி, விஜய் சார் வச்சு ட்ரை பண்ணுற ஃபுல்லாக ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்னாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாடு ரசிகர்கள் அவரை கொண்டாடுறது ஒரு குடும்ப நட்சத்திரமாக எல்லாருமே ஒரு ஃபேமிலியை போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் பார்ப்பாங்க. வெங்கட் பிரபுவும் அது மாதிரி கலவையான படங்கள் கொடுக்கக்கூடியவர் தான் சார். இப்போ இந்த படத்தில் எப்படி காமிப்பார் ஒரு ஏன்னா நீங்கள் சண்டை காட்சிகளுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறீங்களே, முழுக்க சண்டை காட்சிகள் ஒரு ஆக்ஷன் பிளாக் படமாக இருக்குமா அல்லது சஸ்பென்ஸாக வச்சிருக்காரா? ஏன்னா வெங்கட் பிரபு ஏதாவது உளருவாங்க, அவங்க கூட இருக்கவங்க ஏதாவது உளர, இந்த முறை அதில் எந்த தவறுமே நடக்கலையே சார்.
இல்லை, அப்படிலாம் போயிடக்கூடாதுன்னு தான் ரொம்ப பொத்தி பொத்தி அந்த கதையை வச்சுருக்காங்க. அது ஒரு ஆக்ஷன் த்ரில்லருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல காமெடியாக ரொம்ப கலகலப்பான ஒரு படம். அதே நேரத்தில் படத்தில் ஒரு 6 சண்டை, ஒரு பயங்கரமான ஆக்ஷன் த்ரில்லருங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
ஓகே சார், அப்போ ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு வெங்கட் பிரபு. என்ன காரணம் சார்? லியோ திரைப்படம் வெளியாயிருச்சு, இதற்கப்புறம் thalapathy 68 குறித்த அப்டேட்டுகள் ஏதாவது வருமா
நிச்சயமாக வருது. இப்போ அநேகமாக திங்கள் செவ்வாயில் அந்த துவக்க விழா வீடியோ வருது. அதுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா பின்னணி இசை அமைச்சிருக்காரு.
சார்? துவக்க விழாவுடைய வீடியோக்கே அப்போ தளபதி 68 மியூசிக் எந்த அளவுக்கு சார் வரும்?
அந்த வீடியோவுக்கே அவர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நிச்சயமாக மெனக்கெட்டிருப்பார், நிறையா மெனக்கெட்டிருப்பார்.
கண்டிப்பாக நம்ம அனிருத் அப்படிங்கிற ஒரு பிம்பம் பெரிதளவில் வளர்ந்துட்டு இருக்கும்போது யுவன் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்ல சார்.
அது ஒரு பெரிய கட்டாயம் இல்லை. இன்றைக்கி போட்டியாளராக வந்த அனிருத்து வேற ஒரு உச்சத்தில் போய் நிற்கிறார். இந்த படம் கூட லியோ கூட அனிருத் இல்லைன்னா என்னவாயிருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப பிரமாதமான பிஜிஎம் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமான.
ஜெயிலருடைய வெற்றிக்கும் பெரிய காரணம் அனிருத்.
ஆமாம்மா, ஆமாம்.
சார் இப்போ இங்கே இந்த சைடு ஓகே தளபதி, இந்த சைடு தலை. விடாமுயற்சி படம் வந்து எந்த லெவலில் போயிட்டு இருக்குன்னா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் 3 வாரம் ஆயிடுச்சு. ஷூட்டிங் நல்லா போகுதா? அது அதாவது அப்டேட் அவங்க கொடுப்பாங்களா சார்? ஏன்னா தளபதி அப்டேட், அதாவது thalapathy 68 விசஸ் விடாமுயற்சி அப்படின்னு அப்டேட்டுகள் அடுத்து வர ஆரம்பிக்குமா?
இதில் வந்து அஜித் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டார். ஆக்சுவலாக இந்த ஏகே மோட்டார்ஸ்னு ஒன்று ஆரம்பித்தார் இல்லையா, அது வந்து அவர் தான் இதில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆமாம் மோட்டார்
என்ன ஏது என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், இதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்லாம் ரொம்ப மண்டையை பிடிச்சிட்டு இருந்தார். திடீர்னு ஒருத்தர் அவருடைய பேர்டன் எல்லாத்தையும் வாங்கிட்டார். அந்த கம்பெனி பேரையே மாற்றி, நாங்கள் பார்த்துக்குறோம் சார், நீங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டராக இருங்க போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. அதனால் பேர்டன் முழுக்க அவர் காலி. இப்போ வந்து நல்லா ஹாப்பியாக ஒரு ஃப்ரீ மூடோடு இருக்கார். அதனால் படங்கள் கூட இந்த இடைவெளி வருது இல்லையா, ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கும், ஸோ அதை கூட குறைப்பதற்கான முயற்சியெல்லாம் அவர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் நல்லா போயிட்டுருக்கு.
சார். அப்போ இதற்கப்புறம் அஜித் சார் வந்து வருடத்துக்கு 2 படங்கள் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது
நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ பல முடிவுகளை அவர் எடுத்துருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்புகள் இருக்குது.
சார். இப்போ அதில் குறிப்பாக விடாமுயற்சியில் சஸ்பென்ஸாக போய் அர்ஜுன் சார் இணைந்தாராமே அது.
ஆமாம், நம்ம அவர்
லியோவில் இருந்தார்.
லியோவில் இருக்கார். பட் அவர்கிட்டையும் பேசி இன்னும் கிட்டத்தட்ட ஃபைனல் ஆகலைங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னாங்க.
ஆனால் சஞ்சய் தத்துங்கிற ஒரு பெயரும் அடிபட்டு இருந்தது.
ஆமாம், அது ஒன்று அடிபடிச்சா அர்ஜுன் இருக்கார், ஒரு 90% இருக்கார். ஒரு 10% ஏதோ ஒரு காரணத்தினால இழுபறியாக இருக்குது.
கண்டிப்பாக விடாமுயற்சி இந்த லெவலுக்கு பார்ப்போம் சார். தலைவர் 171 அந்த பட வேலைகள் எப்போ ஆரம்பிக்கும்? ஏன்னா 170 படமே சர்ப்ரைஸாக வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கதா கேள்விப்படுறேங்க சார்.
170 இப்போ இந்த ஷூட்டிங் அநேகமாக நாளைக்கு நாளைக்கு வந்து பாம்பேயில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் சார்.
அமிதாப் ரஜினி சம்மந்தப்பட்ட காட்சிகள் அதை முதல்ல எடுக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து மற்ற விஷயங்களில் இறங்குறாங்க. அதை ஏற்கனவே திருவனந்தபுரத்துலலாம் ஷூட்டிங் போயிட்டாங்க அவங்க. ஆனால் ரஜினி லுக்கே கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் ஒரு கல்வி தொடர்பான ஒரு விஷயம் அப்படின்னு.
ஆமாம் சார். அந்த கதை
நிச்சயமாக அது ஒரு பேசப்படுகிற படமாக இருக்கும்.
ஒரு படமாக இருக்கும்.
ம் ம்
அதில் அந்த ஃபகத் ஃபாசில் வில்லன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார். ஆனால் அந்த பெயர் மாற்றப்படுமா? ஏன்னா நீங்கள் வேறு பெயர்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களே சார்.
இல்லை, அதில் வில்லன் வந்து ராணாங்கிறாங்க. ஃபகத் ஃபாசில் இல்லை, அவர்லாம் பாசிட்டிவான ரோலு, ராணா தான் வில்லனுங்கிற மாதிரி சொல்லிட்டு.
வில்லன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் இன்று உங்களுடைய வீடியோக்களில் பேசியிருந்தீங்க, யோகி பாபு செய்த ஒரு சம்பவம், அது உண்மைதானா? அங்கே என்ன சார் நடந்தது ஆக்சுவலி?
இல்லை, யோகி பாபு செஞ்சாருங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இது மாதிரி இங்கே பல நடிகர்கள் செஞ்சிட்ருக்காங்க. நடிகர்களும் நடிகைகளும் இந்த வேலையை செய்கிறாங்க. என்னென்னா, இப்போ தன்னோடு ஒர்க் பண்ணுற makeup man, hair dresser, car driver, அப்புறம் அந்த கொடை பிடிக்கிறார்ல ஒருத்தர் அசிஸ்டண்ட்டு, ஸோ இவங்க எல்லாருக்குமே பேக்கேஜாக ஒரு சம்பளத்தை கம்பெனிலேருந்து வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு இவங்க வந்து ஒரு சிறு தொகையை அவங்களுக்கு கொடுத்து போங்கன்னு அனுப்பி விட்ருவாங்க. அதுலேயும் ஒரு கமிஷன் அடிக்கிறது, ரொம்ப கேவலமாக சொன்னோம்னா கமிஷன் அடிக்கிற வேலை. அதை வந்து அவங்க பல பேர் நம்ம எதிர்பார்க்காத உயரத்தில் இருக்கிற நடிகர்களே செய்கிறாங்க. அதில் யோகி பாபுவும் செஞ்சுருக்கிறார். அவ்வளோதான். யோகி பாபு வந்து ஒரு மேக்கப் மேனுக்கு 8000 ரூபா தினந்தோறும் சம்பளம்னு சொல்லி கம்பெனியில் 8000 ரூபா வாங்கிட்டு 3000 ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டு 5000 இவர் வச்சுக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து அந்த மேக்கப் மேனை வேலையை விட்டு நின்றுட்டார். வேண்டாங்க, வேறு யாராவது வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு மனிதர்கள் இருக்காங்க, அவ்வளோதானே.
சார், இப்போ யோகி பாபுடைய சம்பளம் ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. அவருடைய சம்பளம் வந்து ஒரு 8,000 ரூபாய். 10 லட்ச ரூபா வரும்பொழுதும் அந்த 5,000 ரூபாய் எடுக்கக்கூடிய நேரமும் சிந்தனையும் அந்த நடிகர்களுக்கு இருக்குமா? அந்த மாதிரி
நீங்கள் எப்போவுமே வந்து சினிமாவை நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம். சினிமா நடிகர்கள் மேலே நமக்கு ஒரு பிம்பம் இருக்குது.
பெரிய
நீங்கள் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருப்பாங்க. பல பேர் நம்மளால் லிஸ்ட்டு போட முடியும். பல பேரை நான் வந்து பார்த்துருக்கேன். இங்கே வந்து பல பேரை நான் நிறைய கதைகள் இருக்குது. ஒரு முக்கியமான நடிகர், அவர் சின்ன வயதுலேருந்தே அவரை வந்து ஒருத்தர் சும்மா கூட இருந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது, ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வர்றது, அப்புறம் அவர் ஷூ போடுறது, லேஸ், இந்த அளவுக்கு அவரை வளர்த்து வளர்த்து அவர் படித்து அவர் வளர்ந்து ஹீரோவாகி அவர் கூடவே ட்ராவல் பண்ணுற ஒருத்தர். ஒரு நாள் அந்த நடிகருடைய வாக்மேன் தொலைஞ்சு போயிடுது. இவருக்கு வயசாகி பெரியவர் ஆகிட்டார். வாக்மேன் தொலைஞ்சிருது. நீ தான் திருடிட்டன்னு குற்றம் சொல்கிறாருங்க அவரை. இந்த வாக்மேனை நீ திருடிட்ட, அப்படின்னு பெரிய சண்டை நடக்குது. அவர் மனம் புலம்பி, உன்னை எப்படியெல்லாம் நான் வந்து வளர்த்துருக்கேன், எப்படியெல்லாம் நான் உன்னை வந்து இது பண்ணியிருக்கேன், ஆனால் கேவலம் ஒரு வாக்மேனை திருடிட்டேன்னு சொல்லிட்டியா, நல்லா இருன்னு சொல்லி வீட்டை விட்டு போயிட்டார். வரவே இல்லை, அவர் போயிட்டார். அதோட அதுக்கப்புறம் அந்த வாக்மேன் அங்கேயே இருக்குது. வீட்டிலேயே தேடும் பொழுது திரும்ப போய் கூப்பிட்டா வரலன்ட்டார். எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம் தம்பி, இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்துக்கு என் மேலே சந்தேகப்பட்டீங்க, இனிமேல் உங்களோட ட்ராவல் பண்ண முடியாது கிளம்பி போயிட்டார். ஸோ அப்படிப்பட்ட நடிகர்களையும் இங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க. தலைவா தெய்வமே நீ தான் புரட்சின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க இங்கே. ஸோ அதனால் நாம் பார்க்குற பிம்பம்ங்கிறது வேறு, உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வேறு.
கிட்டத்தட்ட திரையில் நடந்து வரும் பொழுது அவர்கள் வேற, தரையில் நடந்து வரும் பொழுது வேற அப்படிங்கிறது தான்.
ஆமாம்,
அப்போ பெரிய நடிகர்களுமே இது மாதிரி தான் இருக்காங்கும் போது ஆச்சரியமா இருக்குது சார். ஏன்னா வெளி உலகத்தை பார்க்கும்போது வீடியோக்கள்ல அவர்கள் உதவி செய்கிற வீடியோக்கள் மட்டும்தான் வருது. ஆனால் உடன் இருக்கவர்களே ஒழுங்காக பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் நிலவுதுன்னு சொல்கிறீங்க, அதானே சார்?
உண்மை,
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
நிச்சயமாக. மகிழ்ச்சி.